மீண்டும் ஒரு ஜென் கதையினோடு நான் உங்கள் ஆர்ஜே ராகுல். ஒரு சீடன் தன்னோட ஜென் குரு கிட்ட பார்த்து, குருவே, என்னோட வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லை, என்ன பண்ணாலும் என் வாழ்க்கையில மகிழ்ச்சி வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே வந்து அந்த ஜென் குரு வந்து, சரி ஓகே, உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை அவ்வளவுதானே, நீ என்ன பண்ணு, இந்த தோட்டத்துல ஒரு பட்டாம்பூச்சி இருக்கு இல்லையா, அதை போய் பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த சீடன் என்ன பண்றான், அந்த பட்டாம்பூச்சி பிடிக்கிறதுக்காக துரத்தி துரத்தி போறான், ரொம்ப முயற்சி பண்றான். ஆனாலும் அந்த பட்டாம்பூச்சியை அவனால பிடிக்கவே முடியல, அது வேகமா பறந்து போயிடுச்சு. உடனே அந்த ஜென் குரு சொல்றாரு, பரவாயில்ல வா, பட்டாம்பூச்சி பிடிக்க முடியலன்னா பரவாயில்ல வா, இந்த தோட்டத்தோட அழகை கொஞ்ச நேரம் நாம நின்று ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஜென் குரு திரும்பவும் அந்த சீடனை கூப்பிடுறாரு. அவனும் திரும்ப வரான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தோட்டத்தை நின்று ரசிக்கிறாங்க, போய் சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அந்த தோட்டம் ரொம்ப அழகா இருக்கு, வியாபிச்சு இருக்கு. அதை பார்த்து முடிச்சிட்டு இருக்கும் போது அங்க இருந்து நிறைய பட்டாம்பூச்சிகள் பறந்து வந்து அந்த சீடன் மேலேயும் ஜென்குரு மேலேயும் உட்காருது. அதுல ஒரு பட்டாம்பூச்சி அந்த சீடனோட கை மேலேயே அழகா வந்து அமருது. உடனே அந்த ஜென்குரு சொல்றாரு, இதுதான்ப்பா மகிழ்ச்சியை தேடி நம்ம ஓடும்போது மகிழ்ச்சி நம்மளை வந்து சேராது. அதுவே நம்ம வாழ்க்கையை நின்று பொறுமையா அழகா ரசிச்சு பார்க்கும்போது அந்த மகிழ்ச்சிங்கிறது தன்னால நம்ம வாழ்க்கையில வந்து சேரும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நன்றி, வணக்கம்.